கேளு பக்ஷாட், நீ எங்களை எங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்க?
பெரிய காட்டுக்குள்ள.
எதுக்காக?
எனக்கும் சரியா தெரியல. காட்டுக்குள்ள சத்தம் கேட்டுச்சு.
நான் பறந்தே போயிடலாம்னு நினைக்கிறேன். உன் முதுகுல உட்கார்ந்து வர்றதை விட இது எவ்வளவோ பரவாயில்ல. வேகமா, இன்னும் வேகமா.
சாம், உன்னோட பந்து பத்திரம்.
என்ன மன்னிச்சிரு.
ஆமா, இது உண்மையாவே கஜானாக்கு பரவ.
ஆடா, கொஞ்சம் பொறுமையாடுறா, எல்லாமே தலைகீழா மாறும்டா.
உன்னுடைய பந்தை பத்திரமா பாத்துக்கோ.
சரி,
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ம கிட்ட யாரோ தமாஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன தமாஷு? இதுல எதுவுமே சரியில்லை.
நாம இங்க யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்? பக்ஷாட் எங்க போனா?
உன்னால மேல இருந்து பார்க்க முடியுதா?
உன்னால மேல இருந்து பார்க்க முடியுதா?
ஆமா, அது இன்னும் ரொம்ப தூரத்துல இருக்கு. என் கூட வாங்க. என்கிட்ட அவ்வளவு நேரம் இல்ல. என் பின்னாடியே வாங்க. வாங்க. இனி எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க.
சரி, இந்த மைனா சொல்ற மாதிரியே போலாம்.
போலாம்.
மாய மந்திரங்கள்.
என்னோட மாய மந்திரத்தை நீ ஏத்துக்கிட்டது எனக்கு சந்தோஷமா இருக்கு பக்ஷாட். நான் மரங்களின் ராஜா. நான் என்ன நினைச்சாலும் என் மூளையோட சக்தியால என்னால செய்ய முடியும்.
பக்ஷாட், அவர்தான் மரங்களோட ராஜா.
உனக்கு தெரியுமா?
நீ என்கிட்ட வா, என்னை பார்த்து பயப்படாத. இதுக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா என்னை சந்திக்க வந்துட்டு இருந்தாங்க. அவங்க இந்த அழகான மலைக்கடியில போவாங்க.
உனக்கு எங்க அப்பா அம்மாவை தெரியுமா?
ஆமா, ரொம்ப நல்லா தெரியும். நான் மரங்களின் ராஜா. எனக்கு எல்லாமே ரொம்ப நல்லாவே தெரியும். அப்புறம் இங்க இருக்கிற மிருகங்களை கூட எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எனக்கு உன் நண்பன் சிம்பாவை கூட தெரியும். அப்புறம் உங்க அம்மாவை கூட தெரியும். சமேலி உங்க எல்லாரையும் தான் பசங்களாட்டம் வளர்த்தாங்க.
ஓ, உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
ஆ
அந்த பக்ஷாட்டுக்கு மூளை குழம்பி போச்சுன்னு நினைக்கிறேன்.
அது இப்போ மரத்தோட பேசிக்கிட்டு இருக்கு. நில்லுங்க, அதுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. பக்சாட் மரங்களின் ராஜாவோட பேசிக்கிட்டு இருக்கு. மரங்களின் ராஜாவா?
ஆ அப்படின்னா அந்த மரத்து கூடயா?
ஆமா, அதோட அப்பா அம்மா ராஜாவோட நண்பர்கள்.
இது என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல.
என்னாலையும் தான்.
இப்ப இந்த காட்டுல பாக்குறது எல்லாமே எனக்கு விசித்திரமா தெரியுது.
உனக்கு என்னோட நெருங்கிய நண்பர் சிம்பாவை நல்லா தெரியுமா?
ஆமா, அதோட உடம்புல நான் நட்சத்திரங்களை பார்த்தேன். அது பாலுக்கிட்டையும் இருக்கு. உனக்கும் அந்த மாதிரி ஏதாவது வேணுமா?
ஆமா, எனக்கு தெரியும்.
ஒருவேளை அது மாதிரி உனக்கு கிடைச்சா நீ என்ன பண்ணுவ?
அது கிடைச்சா எங்க அப்பா அம்மாவுக்கு பெருமையா இருக்கும்.
பக்ஷாட், உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
இல்ல.
ஓ, நான் உனக்கு சொல்றேன். உங்க அப்பா அம்மா உங்க பசங்க 3 பேரோட உயிரை காப்பாத்துறதுக்காக அவங்களோட உயிரையே இழந்துட்டாங்க. அவங்க எவ்வளவு துணிச்சலானவங்க தெரியுமா?
பின்னாடி போயிடுங்க. போங்க போங்க, போயிடு.
அம்மா, அப்பா. பாவம் பக்ஷாட் எவ்வளவு வருத்தப்படுது பாரு. மரம் அதை பைத்தியமாக்கிடும் போல இருக்கே.
வாங்க, நம்ம உடனே நண்பர்கள்கிட்ட போய் ஆகணும்.
சரியா சொன்ன, வாங்க.
வாங்க.
அட நில்லுப்பா, வரேன்.
நில்லு.
இங்கதான் உங்க அம்மா உங்களோட உயிரை பறி கொடுத்தாங்க.
பக்ஷாட், நான் தான் உன்னோட அம்மா. இங்க உனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நீ இங்க சந்தோஷமா வாழு.
அழுவாத. நீ அழுதா உங்க அம்மா உன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க உன்னை பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்க எப்பவுமே உன் கூட இருப்பாங்க. எப்பவுமே உன்னை பார்த்துட்டே இருப்பாங்க. ஓ, சிரிக்காம விட்டுறாதீங்க. இந்த பறவைகள் எனக்கு தேவை. என்னோட கிளைகள்ல கூடு கட்டி தங்கும்.
என்னால அவங்கள துரத்த முடியும்.
வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும். இந்த பறவைகளுக்கு நான் தேவை. இந்த கிளைகள்ல அவங்க கட்டின கூடு இருக்கு.
<laughs> இது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. <laughs> நீங்க எதுக்கு அவரை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அவரு மரங்களோட பழைய ராஜா. நாங்க அவர் இல்லாம உயிரோடவே இருக்க முடியாது. அவரு எங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காரு.
<laughs>
பறவைங்களை தொந்தரவு பண்ணாத, அதுங்களை தண்ணி குடிக்க விடு.
பறவைகளும் தண்ணி குடிக்குமா?
<laughs>
இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
உனக்கு தெரியுமா பக்ஷாட், தண்ணி எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு. செடியா இருந்தாலும் சரி, மிருகமா இருந்தாலும் சரி, இந்த காடு பூரா தண்ணியால தான் உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க எத்தனையோ மிருகங்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மரங்கள் தான் இயற்கையை ரட்சிக்கும். உனக்கு புரியுதா?
ஆனா மனுஷங்க மரங்களை வெட்டுறத நான் பார்த்திருக்கேன். அவங்க ஏன் இப்படி பண்றாங்க?
ஏன்னா அவங்க அறியாதவங்க. இந்த பூமியில மரங்கள் மட்டும் இல்லைன்னா வாழ்க்கைய வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
பூமியை பாதுகாக்கணும்னா நம்ம மரங்களையும் தண்ணியையும் பாதுகாக்கணும்.
நீ நல்லா புரிஞ்சுக்கிட்ட பக்ஷாட், நீ ரொம்ப புத்திசாலி.
பசங்களா, சிம்பாவும் பக்ஷாட்டும் எங்க?
சிம்பா எல்லாருக்கும் வேட்டையாடுறத கத்து கொடுத்துட்டு இருக்கான்.
பக்ஷாட் அப்ப அங்க இல்லையா?
இல்ல, அது இன்னைக்கு கூட சாம பக்கம் போயிருக்கு.
நீங்க போய் அவங்கள தேடி குகைக்கு கூட்டிட்டு வாங்க.
சரி.
பக்ஷாட்,
பக்ஷாட், நீ இங்க தான் இருக்கியா? யாரையுமே காணோம்.
நம்ம வேற எங்கேயாவது தேடலாம். ஏய் மோட்டு,
மோட்டு, நீ உள்ள இருக்கியா?
ஏய், நீங்க இங்க வந்துட்டீங்களா?
அலெக்ஸ், நீ பக்ஷாட்ட பாத்தியா?
அது சாம கூட்டிட்டு எலிகளோட போயிருக்கு.
எந்த பக்கம்?
காட்டு பகுதியில ஆட்டு பக்கமா போயிருக்கு.
வா வா போலாம்.
நம்ம எந்த வழியில போகணும்?
எனக்கும் தெரியலையே.
நம்ம வழி மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். அவங்கள கூப்பிட்டு பார்க்கலாம். பக்ஷாட், பக்ஷாட் எங்க இருக்க?
எங்க இருக்க?
சீக்கிரமா வா. பக்ஷாட் எங்க இருக்க?
பக்ஷாட்,
பக்ஷாட்.
ஆமா, இது என்ன சத்தம்?
இது சாமோட சத்தம்.
அக்கடோ அக்கடோ.
பக்ஷாட் எங்க?
அதுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்?
அது மரத்தை சுத்தி ஆடுது.
ஆமா, அது மட்டும் இல்ல, மரத்துக்கிட்ட அழுதுகிட்டு இருந்ததே.
ஆனா அது நாடகம் ஆடலைங்கிறது உண்மை. அத நம்ம சீக்கிரமா குணப்படுத்தி ஆகணும்.
அது ஏதாவது விஷப்பொருளை சாப்பிட்டிருக்கும்.
இது அதோட விளைவுதான் நினைக்கிறேன்.
வாங்க, அது கிட்ட போலாம்.
அது ரொம்ப தூரம்.
எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்.
நம்ம கிட்ட வேற வழியே இல்ல.
வாங்க போலாம்.
இப்ப நீ வரியா மோட்டு?
நீ கொஞ்சம் சீக்கிரமா ஓடி வாப்பா.
ஏய் சீக்கிரம் வா. அம்மா,
இது நம்ம எப்படி தாண்டி போறது?
இப்ப நம்ம என்ன பண்றது? என்ன பண்றது? தாண்டி போறதுக்கு வழியே இல்ல.
நான் முதல்ல குதிச்சிடவா?
என்னது குதிப்பியா? எப்படி? வேண்டாம், பார்த்து பயமா இருக்கு.
வேணாம், அப்படி பண்ணாத, ஆபத்து, வேணாம்.
வேணாம் சொல்றத கேளு, பயமா இருக்கு, வேண்டாம்ப்பா. அச்சோ கண்ணே தெரிய மாட்டேங்குதே, பயமா இருக்கே. அம்மா அப்பா அம்மா அம்மா அம்மா, யாரு பாத? அம்மா
இவங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, நல்லா தானே இருக்காங்க.
உயிரோட தான் இருக்காங்க, மூச்சு விட்டுட்டு தான் இருக்காங்க.
என்னாச்சு எங்களுக்கு? என்னாச்சுப்பா?
நீங்க எல்லாம் ரொம்ப அவசரப்படுறீங்கப்பா.
நாங்க பக்ஷாட்டை தேடிக்கிட்டு இருக்கோம்.
பக்ஷாட் ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கு, அதை நாங்க உடனே காப்பாத்தி ஆகணும்.
ஆனா இதை தாண்டி உங்களால போக முடியாதுப்பா.
நாங்க தப்பு பண்ணிட்டோம். ஆனா மைனா எங்களுக்கு சொல்லவே இல்ல. அவங்க என் பேச்ச கேட்க மாட்டேன்னு சொன்னதை நான் கேட்டேன்.
நீங்க இதை கண்டிப்பா கேட்டாகணும்ப்பா.
எங்க உயிரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி.
எங்க உயிரை காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சேட்டக்காரங்களா இருக்கீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
நாங்க எப்பயுமே அப்படித்தான்.
ரொம்ப நன்றி.
இந்த பக்கமா போனீங்கன்னா காட்டுக்கு நடுவுல மரங்களின் ராஜா இருப்பாரு. அது பழைய காலத்து மரம். அவங்களுக்கு காட்டுல இருக்கிற எல்லா கதையும் தெரியும்.
ஒருவேளை அங்க போனா நான் நதியை தாண்டி போகணும்.
நதியை தாண்டி போறதுக்கு நான் உதவி செய்யறேன். நான் உங்களுக்கு ஒரு பாலமா இருப்பேன். வாங்கப்பா.
நல்ல யோசனை இது. நீ இப்ப பெரிய தாளமா மாறிட்ட.
தலை சுத்ததாப்பா. அம்மா அப்பா அம்மா அம்மா அம்மா. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. அந்த பக்கமா சூப்பரு.
இப்ப நீங்க முன்னாடி போங்க, அந்த இடம் பக்கத்துல தான் இருக்கு. புரிஞ்சுதுல? அங்கதான் பக்ஷட் இருப்பான்.
ஒருவேளை அவன் திரும்ப வரலன்னா?
நீ ஏன் அப்படி யோசிக்கிற மோட்டு? நம்மளால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பாப்போம்.
பாருங்க, இன்னும் கூட அங்கேயே தான் நிக்குது.
இப்ப சொல்லு பக்ஷாட், உனக்கு என்னோட காடு பிடிச்சிருக்கா?
ஆமா, நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நீ எத்தனை நாள் வேணாலும் இங்க தங்கலாம். உனக்கு உங்க அம்மாவோட உணர்வு எப்பவுமே கிடைக்கும். அவங்க இருக்கிற உணர்வு.
என்னோட விருப்பம் என்னன்னா நீ இங்க இருக்க வேண்டாம், உன்னுடைய நண்பர்கள் கிட்ட போ. எனக்கு புரியுதுமா, நான் உங்களுக்கு வாக்கு தரேன், நான் என் நண்பர்கள் கிட்டயே போறேன்.
நீ திரும்ப போறியா?
ஆமா, நானும் சிம்பாவை போல துணிச்சலானவனா மாற விரும்புறேன். அப்புறம் பாலு காட்டின வழியில போறேன்.
நீ இங்க இருந்தா எல்லாத்தையும் கத்துக்க முடியும்.
இல்ல, என் நண்பர்கள் கிட்ட கத்துக்கிறதுக்கு இந்த காட்டுல நிறைய இருக்கு. நாங்க ஒன்னா விளையாடி எல்லாத்தையும் சேர்ந்தே கத்துப்போம்.
உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஆமா, அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கொஞ்சம் நில்லு, இன்னொரு விஷயமும் கூட. நான் உனக்கு ஒரு உதவி செய்யலான் இருக்கேன். நீ திரும்பவும் உன் நண்பர்களோட காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உனக்கு என்ன அன்பளிப்பு வேணுமோ என்கிட்ட கேளு. நீ சிம்பா மாதிரி சக்தி வாய்ந்தவனா மாற விரும்புறியா? நான் மரங்களின் ராஜா. இன்னைக்கு காட்டோட சக்திகள் அனைத்தையும் உனக்கு கொடுக்கறேன். அப்புறம் காட்டின் அனைத்து ஞானத்தையும் உனக்கு கொடுக்கறேன். என்னோட மந்திர சக்தியால உன்னோட இதயத்து மேல இந்த இலைகளின் அடையாளம் இருக்கும். இது எப்பவும் உனக்கு உதவி செய்யும். பிரியமான பக்ஷாட், இந்த 7 அடையாளங்களும் உனக்கு எப்பவும் உதவி செய்யும். அப்புறம் உன் இதயத்து மேல எப்பவுமே பதிஞ்சிருக்கும். இப்ப போ, நீயே ஒரு வாட்டி உன்னை தண்ணியில பாத்துக்க.
ஆஹா, பிரமாதம்! நான் ரொம்ப சக்தி வாய்ந்தவனா உணர்றேன்.
கஷ்டமான நேரத்துல இந்த சக்திகள்லாம் உனக்கு பயன்படும். அப்புறம் நீ உன்னோட சக்திகளால நல்ல முடிவை எடுக்க முடியும். என்னோட பிரியமான நண்பர்களே, என் அருகில் வாங்க.
பாத்தியா, பக்ஷாட் ரொம்ப அருமையா இருக்கான்.
ஆமா, நம்மள மாதிரியே ரொம்ப பிரமாதமா இருக்கான்.
ஓஹோ, உன்கிட்ட இந்த அடையாளம் இருக்கா? அப்படியே சிம்பா கிட்ட இருக்கிற மாதிரியே.
ஆமா, இப்ப துணிச்சல் மிக்கவனா தெரியறேனா?
கண்டிப்பா. அப்புறம் பெரிய புத்திசாலியா தெரியற.
கண்டிப்பா இந்த காட்டோட ராஜாவா ஒரு நாள் இருப்பா பக்ஷாட்.
<laughs> பக்ஷாட் கிட்ட ராஜா ஆக வேண்டிய எல்லா தகுதிகளும் இருக்கு. கிச்லிக்கா மூட்டுறதை நிறுத்துங்க.
இப்ப நீங்களும் வீட்டுக்கு போங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ராத்திரியில காடு ஆபத்தானதா மாறிடும்.
சரி மரங்களின் ராஜா, உங்களோட இந்த அன்பளிப்புக்கு ரொம்ப நன்றி. நான் இதை ஒழுங்கா பயன்படுத்துவேன்னு உங்களுக்கு வாக்கு தர்றேன். சரி, இப்ப நீங்க குகைக்கு போக தயாரா இருக்கீங்களா?
உன்னுடைய புதிய சக்திகளை பத்தி தெரிஞ்சுக்க நாங்க விருப்பப்படுறோம். நீ எங்களை உன் முதுகுல வச்சு கூட்டிட்டு போவியா?
அவங்கள ஒரு வாட்டி உட்கார விடு பக்ஷாட். அவங்க ஒன்ன மாதிரி சக்தி வாய்ந்தவங்க இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் பலகீனமானவங்க, உடற்பயிற்சி பண்ணணும்.
உடற்பயிற்சி எல்லாம் எதுக்கு? அதான் சுலபமான சவாரி இருக்குல்ல.
சரி, நான் போயிட்டு வர்றேன். உதவிக்கு நன்றி. அம்மா, உங்களுக்கு அடிபட்டுருச்சாப்பா?
கொஞ்சம் கூட அடிபடல.
அம்மா, எனக்கு ஒரு அழகான அன்பளிப்பு கிடைச்சிருக்குமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, இது ரொம்ப அழகாவும் இருக்கு பக்ஷாட்.
இந்த அடையாளம் எனக்கு பாராட்டு மட்டும் இல்ல, இனிமே கடுமையா உழைக்கிறதுக்கும் நம்பிக்கையை கொடுக்கும்.
நீ ரொம்ப நல்லவ பக்ஷாட். உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்க நீ கடுமையா உழைக்கணும்.
கண்டிப்பா நான் அப்படியே செய்யறேன்.
உனக்கு மாய மந்திர அடையாளம் கிடைச்சிருக்கு.
ஆமா அகஸ்தியா, நீ சொன்னது சரிதான். அந்த அடையாளத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
மகான் அர்பர் உன்னை ராஜாவுக்காக தேர்ந்தெடுத்திருக்காரு.
உனக்கு மரங்களின் ராஜாவா தெரியுமா?
ஆமா, அவர் காட்டோடைய மிகப்பெரிய வாத்தியார். அவர் அவருடைய சக்தியை வச்சு காட்டுல ஒத்துமையை நிலைநாட்டுவாரு. அவர் எனக்கும் குரு தான்.
பசங்களா வாங்க, உங்க சாப்பாடு தயாரா இருக்கு.
போலாம், எனக்கு பசிக்குது.
ஹே பக்ஷாட்,
சிம்பா, பாரு சிம்பா, எனக்கும் உன்ன மாதிரி அடையாளம் கிடைச்சிருக்கு.
ஆமா, ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் ராஜாவா மாறுவோம்.
நீயும் ராஜாவா மாறுவ, நானும் ராஜாவா மாறுவேன்.
நானும் ஒரு நாள் அப்பா மாதிரி சக்தி வாய்ந்தவனா மாறுவேன்னு உனக்கு தோணுதா?
ஆமா, நீ கண்டிப்பா மாறுவ. ஏன்னா பாலு உன் கூட இருக்காருல்ல.
வாங்க, சாப்பிட நேரம் ஆயிடுச்சுல. பாலுவோட கண்காணிப்புல வருங்காலத்துல நம்மளோட இந்த ரெண்டு ராஜாக்கள் இன்னும் கூட புத்திசாலிகளா மாறிடுவாங்க. அவங்க இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. இப்போதைக்கு அவங்க திறந்த வான்வெளியை பார்த்துக்கிட்டே நிம்மதியா தூங்க முடியும். அதாவது அவங்களோட நண்பர்கள், அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற நட்சத்திர சக்தியோட.